யாருக்காக கொடுத்துருந்தோம். நாகட்டி தோட்டத்துல அந்த ரபிஷ் ஒரு டம்பிங் யார்டு அது ஏதாவது சுத்தி இப்போ அட்லீஸ்ட் அந்த கல்யாண மண்டபம் எல்லாம் வர்றது மாதிரி சைடு ஃபென்சிங் பண்ணலாம்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
அந்த சைடு இருக்க ரெசிடென்சிலாம் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. அந்த வாரி வாரி போடும்போது அந்த மணல் தூள்லாம் போய் நாள் தோட்டம் நம்ம ஆல்ரெடி அந்த சைடுல வால் மறைக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். டெண்டர்லாம் விட்டு அது கால்குலேட் பண்ணி ஓகே ஆயிடுச்சு. இப்ப மண்டபம் கட்டும் போது கட்டட்டும் அது வரைக்கும். ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி ஐம்பது குடும்பம் இருக்கு. அது ஃபுல்லா அந்த ரெசிடென்ஸ் அந்த மண் இவங்க லாரியில ஏத்தி இறக்கி ஏத்தி இறக்கி போகும்போது ஒரே ரெஸ்டாகி வீடு ஃபுல்லா கஷ்டப்படுறாங்க.
இன்னொரு
அப்ப அவ்வளவு பேரும் பண்ணாங்கல்ல, அவங்க பாவம். நம்ம ட்விட்டர்ல மட்டும் கம்ப்ளைண்ட் போட்டா முதல் ஆளா போயிடுறோம்.
இன்னொரு இடத்துல போய் நம்ம நம்முடைய மணியை இன்வெஸ்ட் பண்றது அப்ஜெக்ட் வரும்.
அப்ப அதால அவனுக்கு அவங்க பொசிஷன் வாழ்வாதாரம் பாதிச்சா யார் அதால ஒரு நோய் வந்தா போது அந்த கோயில் அங்க இருக்கவங்க அவங்க அப்படி இது வந்து டோட்டலா ஓபன் லேண்டு, இதுல வந்து நம்ம ஒண்ணும் கிடையாது.
சொல்லும் போது
இப்ப இவங்க பண்றதை பண்ணிட்டோம், அது வரைக்கும் நம்ம சேஃப்டி. இப்ப வெயில் காலம் ஆரம்பிச்சிடும்
பண்ணுங்க. அது கூட சைமல்டேனியஸா எங்க பண்றது இல்ல வேற எங்க போகலையாவது போடுங்க. வேற எங்க
இல்லையா? அதுல வந்து அந்த சென்டர் மீடியா மாதிரி ஒரு பிப்டீன் ஃபீட்டுக்கு ஒரு வாட்டியாவது அந்த ரிஃப்ளெக்ஷன் லைட்டை அதெல்லாம் லாஸ்ட்
ஏப்பா சைலண்டா இருக்கு? மீட்டிங் நடந்தது, நீங்க ஒரு மீட்டிங்.
ஒரே நேரத்துல இறந்தாங்க. அது மாதிரி நாலு ஆக்சிடென்ட். அந்த கலெக்டர் மருத்துவமனை ரோடு அந்த பிரிட்ஜ் மேல ஏறும்போது சென்டர் மீடியா மாதிரியாவது இல்லைன்னா அந்த ரிஃப்ளெக்ஷன் லைட்டு அது மாதிரி அதை செட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
கலைஞர் கலைஞர்
டெய்லி ஒரு ஆக்சிடென்ட் தான் வந்து ஒரு ட்விட்டர் கம்ப்ளைண்ட் நிக்கிறா.
எல்லா அதிகாரியும் அப்படிதான் இருக்குது.
அப்ப ரெண்டு உயிர் செத்து போயிருக்கு. அதை பத்தி நீங்க எதுவும் யோசிக்கல. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐநூறு பயனாளி வந்து அந்த இடத்துல மழையில நின்று போறான். அந்த பிஆர்ஆர் அதை பத்தி கவலைப்படல. ஏன் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணுங்க? என்ன குவாலிபிகேஷன் வச்சு அவங்க கான்ட்ராக்ட் நீங்க கொடுத்தீங்க? சாதாரணமா பேட்ச் ஒர்க்கு ரோடு ஒர்க்கு இவ்வளவு சட்டம் பேசுறாங்க. டெய்லி ஐநூறு பேர் மழையில நனைகிறான். இடி மின்னல் தாக்கி இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? எல்லாமே ஒண்ணு ஆயிரத்துக்கு அப்புறம் நம்ம ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இந்த வார்டு குழு எதுக்கு? இது வரைக்கும் இங்க நெடுஞ்சாலைத்துறையில இந்த டிபார்ட்மெண்ட் வந்து வந்ததே கிடையாது. அன்னைக்கு ஏன் இப்போ அவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க உட்காந்து நீங்க பாட்டு சொல்லிடுறீங்க ஆள் இல்லாத இடத்துல வந்து மிஷினரிஸ் பண்ணலாம். மிஷினரி சக்கர் லாரி குத்தான்றீங்க. நீங்க என்ன பிளான் பண்றீங்க? சக்கர் லாரி வந்து கேட்ச் பிடி கிளீன் பண்ற சக்கர் லாரி எவ்வளவு யூஸ் பண்ணுவாங்க சார்? நாங்களாம் மேன் பவர் வச்சு யூஸ் பண்றோம். எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா அவன் பத்து பல்ல எடுப்பான். சக்கர் லாரி ஏரியா உள்ளேயும் போவாமா வராமா அதெல்லாம் என்ன பிளான்? கமிஷனரே டிஸ்கஸ் பண்ணா கூட எங்ககிட்ட கேளுங்க. நாங்க அன்றாட மக்கள் கூட பயணிக்கிறோம். என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு எங்களுக்கு தெரியும். நீங்க இந்த இந்த இடத்துல எந்த மிஷினரி நீங்க உள்ள விட்டீங்க வாங்க சொல்லுங்க. மேன் பவர் போற இடத்துல முடிஞ்சுதா?
இல்ல, அதுக்கு நம்ம மேன் பவர் அஞ்சு பேர் லேபர் கொண்டுக்கிறோம்.
அதான் சார், நீங்க தான் உள்ள இறங்கக்கூடாதுன்றீங்க. அதுவும் ஒரு ட்விட்டர் கம்ப்ளைண்ட் போட்டோம்னா அங்கிருந்து வந்துடுறீங்க.
இல்ல,
அப்ப எப்படி பண்ணலாம்? பிராக்டிகல் ஒவ்வொரு மணியும் யோசிச்சு பாருங்க. ஒரு டிராக்டர் டக்குன்னு ரிப்பேர் ஆகுது, ஒரு வண்டி இங்க இருந்து ஒரு மூவ் ஆகுது. எப்படி நடைமுறைக்கு வரதே பேசல. நம்ம மீட்டிங் வச்சாச்சு, போட்டோ போட்டோம்னா இது மாதிரி பண்ணினா கம்ப்ளைண்ட் க்ளோஸ் பண்ணா எப்படி பண்ணுவீங்க? ரியாலிட்டிக்கே வரமாட்டேன்றீங்களே. நாம மூணாவது மழையை அட்டன் பண்றோம்.
என்ன பிளான் பண்ணீங்க நீங்க? அதை எப்படி சக்சஸ் பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியல.
ம், அவங்க
போட்டு படாத பாடு படுறாங்க. ஏஐலாம் இல்ல, அவங்கள பார்த்து எங்களுக்கே ஏதோ ஒண்ணு வந்தது. ஏஆர் இருக்கோம் ஒரு பக்கம் எஸ்ஏஆர் வேலைக்கு போறாங்க போறாங்க, எதுவுமே சொல்ல நீங்க எப்படியாவது போங்கன்னு சொல்லிட்டு நாங்க கூடு மட்டும் பண்ணணும்னு சொல்லி நாங்க பத்து நாள் வருஷம் இருக்கிற எல்லா வேலையும் செய்யறோம். ஹைவேல என்ன சார் செய்யறாங்க? வராங்க சார் ஹைவே. இந்த மழைக்கு ஃபுல்லா கண்டினியூட்டி இருக்கா சார்? சிட்கோவை பத்தி இந்த நிர்வாகம் எத்தனை வாட்டி நான் பேசிட்டு இருக்கேன். ஒரு கண்டினியூட்டி இருக்கா சிட்கோல? மொத்த எஸ்டேட் தண்ணி தூக்கி வந்து சிட்கோல இருந்து வந்து அதுக்கப்புறம் கெனால கலக்கணும். போன வாட்டி நான் சொன்னேன், நம்ம கார்பரேஷன் டிஸ்கஸ் பண்ணோம். கலந்து முதல் மழைக்கு ஹைவே அந்த அம்பாலர் நின்று அவர் கூட்டு போனா இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம், சக்சஸ் பண்ணோம். ஏவா சார் எல்லாம் வந்தாங்க. போன மழைக்கு கத்திப்பாறையில கஷ்டப்பட்டோம். நேரா உட்காந்தோம், திட்டம் போட்டோம். கத்திப்பாறையில இந்த வாட்டி ஒருத்தர் கூட நாங்க நிக்கவே இல்லை. மழை போச்சு. அப்ப சிட்கோல வந்து பேசினா வரல, சிட்கோல இருந்து வந்திருக்காங்களா? அப்படின்னா அவங்க மட்டும் தனியாவா? அப்ப அது ஒரு உயிர் போனா பரவாயில்லையா? நேற்று சிட்கோல இருந்து லைட் எரியலன்னா எஸ்சி வராரு. அப்ப நாங்க நம்புக்கங்களா? நாங்க மக்களால தேர்ந்தெடுக்க பார்த்தவங்க தானே. இப்ப எங்களுக்குன்னு பாலிடிக்ஸ் சில வேலைகள் இருக்கு. வந்து சேர்மன் உட்காரு, மினிஸ்டர் உட்காரு, அந்த இடத்துல கேள்வி கேட்டாங்கன்னா யார் பதில் சொல்றது? எங்களுக்கு ரைட்ஸை கொடுங்க. நீங்க எஸ்ஏ நீ வந்தாருன்னா எங்களுக்கு ஒரு ட்விட்டருக்கு பதில் சொல்ல முடியாத நீங்க சாதாரண மனிதர்கள் சொல்ல மாட்டீங்க. அவனும் ஒரு ஓட்டு போறான், இவனும் ஒரு ஓட்டு போறான். அவன் அசோசியேஷன் வச்சிருந்தா இவன் டீ கடை டீ கடை பெஞ்சில உட்காரலாம். அப்ப டீ கடை பெஞ்சில உட்காந்து முடிய விட மாட்டேங்க. உட்காந்து நான் ஏசி ரூம்ல உட்காந்து ட்விட்டர் அவன் பாட்டு உட்காந்துட்டா ஒலிம்பியாட்டிக் பார்க்கு எஸ்கேசிஎல் ஆறாட்டவர் எல்லா மழை நிறுவனத்தையும் தூக்கி வந்து இங்க விடுறாங்க. அப்ப என்ன எடுக்கிறாங்க? போன நவம்பர் மாசம் ஜியோ போட்டான்னு சொன்னீங்க. இந்த மாசம் என்ன பண்ணிருக்காங்க? ஒன் இயர் நாங்களும் சொல்றோம் ஸ்ட்ரீட் லைட் ஃபுல்லா இருக்கு. அதே நாலு கட்டி தோட்டம் ஒரு ரிவர் பெல்ட் ஏரியா அதே இடத்துல போகுது. ஆனா அதே இடத்துல கார்ல போறவனுக்கு லைட் எதுவுமே கம்ப்ளைண்ட் போட்டாலும் மொத்த டிபார்ட்மெண்ட் தான் நிக்கிறாங்க. அவனும் ஓட்டர்ஸ் இவனும் ஓட்டர்ஸ், அவனும் மக்கள் இவனும் மக்கள். ஏன் அது மாதிரி பாரபட்சம் பாக்குறீங்க?
இந்த லைட் எங்க எரியல?
டோட்டல் ஆமா.
சிட்கோவா?
உள்ள லைட் எரியல, அவங்க தான் மெயின்டைன் பண்றாங்க.
சிட்கோ லைட் யார் மெயின்டைன் பண்றா?
அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் கூட கேக்குறேன்.
இரு
ஒரு இல்ல இல்ல ஒரே நிமிஷம், நான் இருபது கடை இருபத்தஞ்சு கடை வச்சு வியாபாரம் பண்ணியிருந்தாங்க, மொத்தமா எடுத்துட்டாங்க. நீங்களும் வந்தீங்க. ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிட்டி யூனியன் பேங்க் அந்த இடத்துல ஒரு கைட்லைன் வேல்யூ இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் போடுறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் எப்படி சிட்டி யூனியன் பேங்க் சிட்கோக்கு தரான்? அவன் என்ன மெயின்டைன் பண்றான்? ரோட் சைட் பார்த்து கொடுங்க, ஜிம்மு கொடுங்க, எவ்வளவு விஷயங்கள் பண்ணலாம். இப்ப ரெண்டாவது என்ன பண்றான்? பார்த்தசாரதி தோட்டத்துல அதே மாதிரி மக்கள் நடமாட்டமே விட ஃபுல்லா கார்டனைஸ் மாதிரி பண்றீங்க. அது என்ன சட்டம்? யாருக்கு பயன்பாடு அது?
பண்றாங்கன்னு சொல்லுங்க, பண்றீங்கன்னு சொல்லாதீங்க.
சார் நம்ம தான் சார் கேட்கணும். அப்ப அதுல இருக்க எனக்கு ஓட்டு போடலையா? அதுல இருக்க வாட்ச்மேனா இருக்க ஓட்டு போடலையா? யோசிச்சு பாருங்க, நீங்களே வந்து பாருங்க.
இல்ல, நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டு எல்லாம் நான் வந்து ஃபுல்லா அவங்க சிட்கோ நிர்வாகம் பண்ற தவறு தான். இதை நீங்க இவருடைய கம்ப்ளைண்ட்டை வாங்கி நீங்க ஒரு நோட்டீஸ் ஒரு இது பண்ணுங்க, அனுப்புங்க, ஆர்டிசி மூலியமா அனுப்புங்க. நான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நம்ம போய் நேரா போய் அவங்கள பார்க்கணும்.
ஆமா சார், அவங்க சிட்கோல வந்து அவங்க ஒரு கிளவர் கேம் ஒன்று பண்ணாங்க.
நீங்க அதை எழுதி எடுத்துட்டு வரேன்.
ஆக்சுவலா நமக்கு எல்லாமே ஹேண்ட் ஓவர் பண்ற ஒரு எம்ஓஇ போட்டாங்க சார். அது அந்த எம்ஓஇல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நம்ம- நம்ம மெயின்டெனன்ஸ் எல்லாம் நம்ம பண்ணி கொடுக்கணுமா, ஓனர்ஷிப் நமக்கு தர மாட்டாங்க.
அதான் ஒத்து வரலையே.
அந்த மாதிரி எம்ஓஇ போட்டாங்க.
அது அதை விடுங்க சார்.
அது நம்ம.